அத்தியாயம் பத்து. நல்ல திறமையும் குறிக்கோளும் கொண்ட ஆதவன் காதல் என்ற மாய வலையில் சிக்கி அவள் பின்னால் அலைந்ததை ஆரணங்கு அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. எங்கே அவளால் அவன் வாழ்க்கை பாழாகிடுமோ என்று அச்சம் கொண்டாள் ஒருமுறை வாழ்ந்து கெட்டவள். சொல் புத்தி சொந்த புத்தி என்று ஆரம்பித்து அடிதடி கூட ஆதவனிடத்தில் வேலை செய்யாது போக அவனின் போதையான சினிமாவை கொண்டே அவன் கண்ணை மறைத்திட முடிவெடுத்தாள் சௌமியா. அதற்காகவே வேலை மாற்றல் வாங்கி கொண்டு ஆதவனை இழுத்து வந்தாள் சென்னைக்கு. பார்த்திபன் உயிரோடு இருக்கையில் தம்பதிகள் வாழ வாங்கிய புதிய அப்பார்ட்மெண்டிற்கே அவனை தங்கிட கூட்டி வந்தாள். கோடம்பாக்கம் ஏரியாவிற்கு வெறும் அரை மணி நேரத்தில் நடந்து போகும் தூரத்தில்தான் அந்த அப்பார்ட்மெண்ட்டும் அமைந்திருந்தது. இருப்பினும் முதல் ஒரு மாதத்திற்கு ஆட்டோவில் ஸ்டூடியோவிற்கு வாய்ப்பு தேடி போன ஆதவன் பின்னாளில் நடந்து போக ஆரம்பித்தான். பைக்கை சென்னைக்கு எடுத்து போக கூடாதென்று அவன் அப்பா சொல்ல தேவையே இல்லை என்ற வீராப்போடுதான் கிளம்பியும் வந்திருந்தான். கையிருப்பும் கொஞ்ச நாளிலேயே தீர்ந்து போக யாரிடமும் கையேந்த மனமின்றி நடந்து போவதையே வழக்கமாக்கி கொண்டான் ஆனவன். ஏற்கனவே வாங்கிய நண்பர்களிடமும் பழைய பாக்கியை தந்திடாமல் இருக்க மறுபடியும் போய் காசு கேட்பது அசிங்கமாக இருப்பதை போலுணர்ந்தான் ஆதவன். எல்லா செலவையும் சௌமியா பார்த்திட அவளிடம் கடன் கேட்டிடக்கூட மனம் கூசியது ஆனவனுக்கு. அதே போல அவளின் ஷிஃப்டுக்கு ஏற்ப முன்னாடி ஸ்டூடியோ போனவன் அன்றைய பேச்சுவார்த்தைக்கு பின் நிறைய மாற்றங்கள் கொண்டான் அவன் நடவடிக்கையில். அவளுக்கு முன்னதாகவே கிளம்பி வீட்டிலிருந்து வெளியேறியவன் இரவு சில நேரங்களில் அங்கேயே படுத்துறங்கியும் போனான். டைரக்டர் ஆசையை நிறைவேற்ற முதலில் அடிமட்டத்திலிருந்து நற்பெயர் சம்பாதிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டான் ஆதவன். வருவோர் போவோர் என்று எல்லாரிடமும் பேசி பழகிட ஆரம்பித்தான். நல்லுறவை பேணியவன் கொஞ்சம் கொஞ்சமாய் கேரவன் வரை போய் நாற்காலி மேஜை என்று தளவாடங்களை எடுத்து வைப்பதும், ஸ்டூடியோக்குள் சுற்றி திரிந்து லைட்மேன் ஆரம்பித்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கு காஃபி தண்ணி வாங்கி கொடுப்பது வரை சேவகம் செய்தான். நிறையுமா ஆதுரம்?
உள்ளம் மருகும் காதல் கதைகளை கேட்டிட வேண்டுமா? இனம் புரியா.